வணக்க நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சிகளோடு. இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு. மேசராசி நேயர்களே, புதிய நபர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும். ரிஷபராசி நேயர்களே, செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் விலகும். நண்பர்களின் மூலம் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மிதுன ராசி நேயர்களே, மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். முகத்தில் புதுவிதமான பொலிவுடன் காணப்படுவீர்கள். கடகராசி நேயர்களே, உடன் இருப்பவர்கள் மூலம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். வியாபார ரீதியான பிரமுகர்களின் அறிமுகம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, குடும்பத்தில் வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கும். சமூக பணிகளில் விவேகத்துடன் செயற்படவும். கன்னிராசி நேயர்களே, பிரபல்யமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். துலாம் ராசி நேயர்களே, கேளிக்கை சார்ந்த விடயங்களில் ஆர்வம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களினால் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, குழந்தைகளின் வழியில் கலகலப்பான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தனுசு ராசி நேயர்களே, திட்டமிட்டது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் அமையும். கல்வி பணிகளில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மகர ராசி நேயர்களே, மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயற்படவும். மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் உண்டாகும். கும்பராசி நேயர்களே, தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலை மறையும். சமூக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். மீனராசி நேயர்களே, மூத்த உடன்பிறப்புகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். கலைத்துறையில் தனிப்பட்ட ஈர்ப்பு ஏற்படும்.
இத்துடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சி நிறைவடைந்தது. தொடர்ந்தும் நாளை காலை ராசிபலன் நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.